குமார் திசாநாயக் அவர்கள் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின விழாவிலே அடுத்து தேசத்திற்கு உரை நிகழ்த்துவார்கள்.
At the 77th Independence Day celebrations, we now invite the Honorable President of the Democratic Socialist Republic of Sri Lanka, Anura Kumara Dissanayake, to address the nation.
ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේ
சங்கைக்குரிய பௌத்த மத குருமார்களே அருட்தந்தையர்களே குருக்களே மௌலவிமார்களே
අපේ පියතුමනි කුරුක්කල්තුමනි මව්ලුවිතුමනි සියලු දෙනාගේම අවසරයි.
உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ගරු අග්‍රාමාත්‍යතුමියනි
கௌரவ பிரதம அமைச்சரே
කතානායකතුමනි
சபாநாயகர் அவர்களே
අග්‍රවිනිශ්චයකාරතුමියනි විපක්ෂ නායකතුමනි
பிரதம நீதியரசரே எதிர்க்கட்சி தலைவரே
ඇමතිවරුනි නියෝජ්‍ය අමාත්‍යවරුනි පාර්ලිමේන්තු නියෝජනය කරන මන්ත්‍රීවරුනි ආණ්ඩුකාරවරුනි
அமைச்சர்களே பிரதி அமைச்சர்களே பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற உறுப்பினர்களே ஆளுநர்களே
තානාපතිවරුනි මහකොමසාරිස්වරුනි ජනාධිපති ලේකම්තුමා ප්‍රමුඛ රජයේ සියලුම නිලධාරී මහත්ම මහත්මියනි
தூதுவர்களே உயர்ஸ்தானியர்களே சனாதிபதி செயலாளரை முதன்மையாக கொண்ட அரசாங்கத்தின் உத்தியோகத்தர்களே
ආදරණීය මව්වරුනි පියවරුනි සහෝදරවරුනි සහෝදරියනි දුවා දැරියනි
அன்புக்குரிய தாய்மார்களே தந்தையரே சகோதர சகோதரிகளே பிள்ளைகளே
මෙවර අපි සමරන්නේ සුවිශේෂී නිදහස් දිනය.
இத்தடவை நாங்கள் மிகவும் தனித்துவமான சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம்.
අතීතයේ දෙස බලාගෙන සැමරූ නිදහස් දිනයන් වෙනුවට මෙවර අපි නිදහස් දිනය සමරන්නේ අනාගතය දෙස බලාගෙන.
வரலாற்றை பார்த்து கொண்டு கொண்டாடிய சுதந்திர தினத்திற்கு பதிலாக இத்தடவை நாங்கள் கொண்டாடுவது எதிர்காலத்தை நோக்கிய சுதந்திர தினத்தை ஆகும்.
උතුරේ දකුණේ නැගෙනහිරත් රට මැදත් ජනයා අනාගත පොහොසත් ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයක්
வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் நாட்டின் மத்தியிலும் இருக்கின்ற மக்கள் எதிர்காலத்தில் வளமான இலங்கை தேசத்தை பற்றி நவீன இலங்கை தேசத்தை பற்றி ஒருவர் போல் கனவு காண்கின்ற ஒரு தருணத்தில் தான் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம்.
නූතන ශ්‍රී ලාංකීය එකාවන්ව සිහින දකින මොහොතකයි අපි අද නිදහස් දිනය සමරන්නේ. 1948 පෙබරවාරි 4 වෙනිදා අපේ රටට අප වෙනුවෙන් තීරණ ගැනීමට අවශ්‍ය දේශපාලන නිදහසක් හිමි වුණා.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி எங்களுடைய நாட்டுக்கு எங்களுக்காக தீர்மானங்களை மேற்கொள்ள அவசியமான அரசியல் சுதந்திரம் கிடைத்தது.
ඒ නිදහස සීමිත වුණත් ඒක වැදගත්.
அந்த சுதந்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் அது முக்கியத்துவம் வகிக்கிறது.
ඒ තමයි අපි දේශපාලන ස්වාධීනත්වය ලැබීමේ ඉතිහාසයේ පළමු මොහොත.
அதுதான் நாங்கள் அரசியல் சுயாதான தன்மையை பெற்ற வரலாற்றின் முதலாவது நாள்.
1505 සිට කොටස් වශයෙන් බටහිර අධිරාජ්‍යවාදීන්ට යටත් වුණු මේ දිවයින 1515 සමස්තයක් ලෙස බ්‍රිතාන්‍යයේ යටත් විජිතයක් බවට පත්
ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்திலிருந்து பகுதி பகுதியாக மேற்குலக வல்லரசுகளுக்கும் ஏகாதிபத்தியவாதிகளுக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சில் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பிரித்தானியாவின் காலனித்துவ ஆட்சியை கைப்பற்றப்பட்டோம்.
මීට වසර 77කට
அதிலிருந்து விடுபட்டு எழுபத்தேழு வருடங்களுக்கு முன்னர் இந்து சமுத்திரத்தால் சூழப்பட்ட இந்த தீவில் சுயாதீனமான அரசமாக மேலோங்குவதற்கு அவசியமான அரசியல் நிபந்தனைகளை நாங்கள் இன்றைய தினம் போன்ற ஒரு தினத்தில் தான் ஆரம்பிக்கின்றோம்.
ඉන්දියන් සාගරයෙන් වට වූ මේ දූපත ස්වාධීන රාජ්‍යයක් ලෙස නැගී සිටීමට අවශ්‍ය වන දේශපාලන කොන්දේසි සැම. කිරීම ආරම්භ කරන්නේ අද වැනි දවසක. ඒ නිසා ඒක අපි සැමරිය යුතු දවසක්.
எனவே இது நாங்கள் கொண்டாட வேண்டிய ஒரு திருநாள்.
මේ දවස උදා කිරීම වෙනුවෙන් ආත්මීය පරිත්‍යාගයන් කළ සියලු වීරෝදාර මිනිසුන්ට අපේ ආචාර්ය පුද කළ යුතු දවසක්.
இந்த தினத்தை உருவாக்குவதற்காக உயிர் தியாகம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த வீரர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய வீர வணக்கம் தெரிவிக்கப்பட வேண்டிய நாள் இது.
ඒ වගේම නිදහස පූර්ණ වශයෙන් අත්පත් කර ගැනීම වෙනුවෙන් ඔවුන් ලබා දුන්නේ යස්තිය රැගෙන 1948 පසුව තවත් වීරෝදාර මිනිසුන් කඳු පල්ලම් සහිත මාවත අපේ නිදහස වෙනුවෙන් ගමන්
அதைப் போலவே சுதந்திரத்தை முழுமையாக அடைந்து கொண்டதற்காக அவர்கள் எங்களுக்கு ஒரு குறுந்தடியை கொடுத்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் மீண்டும் வீரர்கள் எங்களுடைய பள்ளங்கள் மேடுகளை கொண்ட இந்த பாதையில் தான் பயணம் செய்தார்கள்.
කිරීටයෙන් පූර්ණ දේශපාලන නිදහස ලබන 1972 වසරත් පසු කරමින් යස්තිය රැගෙන 77 වන නිදහස් සමරන මේ මොහොත දක්වා අප දීර්ඝ ගමනක් පැමිණ තිබෙනවා.
எனவே முழுமையான அரசியல் சுதந்திரத்தை பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டையும் கடந்து அந்த குறுந்தடியை ஏந்தி கொண்டு எழுபத்தி ஏழாவது சுதந்திரத்தை கொண்டாடுகின்ற இத்தருணத்திலே நாங்கள் ஒரு நீண்ட பயணத்துக்கு கடந்து வந்திருக்கின்றோம்.
ඒ ගමන තුළ අප දන්නා අප සමරන වීරයන් වීරවරියන් සේම අප නම් නොදන්නා අපේ නිදහස වෙනුවෙන් සිය ජීවිත පරිත්‍යාග කළ සුවහසක් වීරෝදාර මිනිසුන් ලේ කඳුළු දහදිය මතින් අද දක්වා අප පැමිණ සිටිනවා.
அந்த பயணம் பூராவிலும் எங்களுக்கு தெரிந்த நாங்கள் நினைவு கூர்கின்ற வீரர்கள் வீராங்கனைகளைப் போன்றே எங்களுக்கு பெயர்கள் தெரியாத எங்களுடைய சுதந்திரத்திற்காக தமது உயிர்களை தியாகம் செய்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் வீராங்கனைகளின் கண்ணீர், வியர்வை, இரத்தம் என்பவற்றின் மூலம் தான் நாங்கள் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம்.
ඒ සියලු දෙනාට මේ මොහොතේ අපගේ ආචාරය හිමි.
அந்த அத்தனை பேருக்கும் இத்தருணத்தில் எங்களுடைய வீர வணக்கம் உரித்தேயாக வேண்டும்.
අද මම මේ රාජ්‍යයේ මහජන ඡන්දයෙන් පත් වූ ජනාධිපතිවරයා ලෙස මේ නිදහස් චතුරස්‍රයේ මේ අභිමානවත් ජාතික ධජය ඉදිරියේ සිටගන්නේ නිදහසේ අනාගත අපේක්ෂාවන් නියෝජනය කරන ඒ ඓතිහාසික බර දරාගත් ඔබගේම සහෝදරයා ලෙසයි.
இன்று நான் இந்த நாட்டில் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி என்ற வகையில் சுதந்திர சதுக்க சதுக்கத்திலே அபிமானமிக்க தேசிய கொடியின் முன்னால் நின்று கொண்டிருப்பது சுதந்திரத்தின் எதிர்கால அந்த எதிர்பார்ப்புகளை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அந்த வரலாற்று முக்கியமான சுமையை தாங்கிக் கொண்ட உங்களுடைய சகோதரன் என்ற வகையில் தான் நான் இவ்விதமாக இந்த சுமையை தாங்கிக் கொண்டு இத்தருணத்தில் நீங்களும் என்னுடன் எனக்கு அருகில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒன்றாக இருக்கிறீர்கள் என நான் நம்புகிறேன்.
මා මෙලෙස මේ බර දරාගෙන මේ මොහොතේ ඔබත් මා සමග මා අසල එක්ව සිටගෙන සිටිනා බව මා විශ්වාස කරනවා. අපට අපේ ආර්ථික නිදහස වෙනුවෙන් අපට අපේ සමාජ සංස්කෘතික නිදහස වෙනුවෙන් කොටින්ම නූතන පුරවැසියන් ලෙස අභිමානවත් මේ රට තුළ ජීවත් වීමට අවශ්‍ය නිදහස නිර්මාණය කර ගැනීම වෙනුවෙන් එක්ව යා යුතු ගමනක්.
எங்களுக்கு எங்களுடைய பொருளாதார சுதந்திரத்திற்காக, எங்களுடைய சமூக கலாச்சார சுதந்திரத்திற்காக, குறிப்பாக நவீன பிரஜை என்ற வகையில் அபிமானமிக்க வகையில் இந்த நாட்டில் வசிக்க அவசியமான சுதந்திரத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக ஒன்றாக பயணம் செய்ய வேண்டிய ஒரு பயணம் இருக்கின்றது.
කාලාන්තරයක් තිස්සේ යටත් වැසියන් ලෙස අප බෙදා වෙන්කර පාලනය කළ ජනවාර්ගික භේද, ආගමික භේද, කුල භේද පමණක් නොවේ.
நீண்ட காலமாக காலனித்துவ அடிமைகளாக எங்களை பிரித்து ஒதுக்கி ஆட்சி செய்த இனத்துவ ரீதியாக, மத ரீதியாக, சாதி ரீதியாக மாத்திரமன்றி அரசியல் பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்கும் இடையில், நிறுவன தலைவர்களுக்கும் பணியாற்றுவதற்கும் இடையில், அதே போலவே பயணிகளுக்கும் பொது போக்குவரத்தை நெறிப்படுத்துபவர்களுக்கும் இடையில், நெறிப்படுத்துபவர்களுக்கும் இடையில், அரச ஊழியர்களிடம் தமது தேவையை ஈடேற்றிக் கொள்ள வருகின்றவர்களுக்கும் இடையில், ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் என்ற வகையில் எல்லா இடங்களிலும் வேரூன்றி இருப்பது மிகவும் மோசமாக நிலைக்கு அடைந்துள்ள இந்த சமூகத்தை நாங்கள் துப்புரவாக்க வேண்டும்.
දේශපාලන නියෝජිතයන් සහ ජනතාව අතර ආයතන ප්‍රධානීන් හා ආයතන කාර්ය මණ්ඩල අතර මගීන් සහ පොදු ප්‍රවාහනය මෙහෙයවන්නන් අතර රාජ්‍ය සේවකයන් සහ තව තම උවමනාවන් ඉටු කිරීමට එන පොදුජනයා අතර ගුරුවරුන් හා ශිෂ්‍යයන් අතර මේ ආදී මේ සෑම තැනකම මුල් බැසගෙන ඇති දුගති සෝදා හැර මේ සමාජය පවිත්‍ර කළ යුතුය. එසේම නූතන ලෝකයට උරුම මානව ගරුත්වය, ආදරය සහ දයාව සියලු මිනිස් සබඳතාවයන්ගේ පදනම බව අප අපටම අවධාරණය කරගත යුතුයි.
நவீன உலகிற்கு அவசியமான மனித கௌரவம், அன்பு, தயை, அதே போலவே அவைதான் மனித உறவுகளின் அத்திவாரம் என்பதை நாங்களே வலியுறுத்திக் கொள்ள வேண்டும்.
එසේම මේ රටේ පුරවැසියන් ලෙස මිනිසෙකුට හිමිවන ගෞරවය හෝ ආදරය ආබාධිත බව නිසා, වයෝවෘද්ධ බව නිසා, රෝගී බව නිසා හෝ එවැනි කිසිදු නොහැකියාවක් මත සීමා වීමට අප
எனவே இந்த நாட்டின் பிரஜைகள் என்ற வகையில் ஒரு மனிதனுக்கு உரித்தாகின்ற நன்மதிப்பு அல்லது அன்பு அவர் வலது குறைந்தவர் என்பதற்காக, வயோதிபர் என்பதற்காக, நோயாளி என்பதற்காக அத்தகைய எந்த விதமான இயலாமை காரணமாகவும் மட்டுப்படுத்தப்பட நாங்கள் இடமளிக்க கூடாது.
යටත් විජිතවාදයෙන් මිදී වසර 77ක් සපිරෙන රටක් ලෙස නිදහස ගැන අපිට අලුතෙන් සිතිය හැකි වන්නේ
காலனித்துவத்திலிருந்து விடுபட்டு எழுபத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவடைகின்ற இந்த நேரத்தில் ஒரு தேசம் என்ற வகையில் சுதந்திரம் பற்றி நாங்கள் புதிதாக சிந்திக்கக்கூடியதாக இருக்க வேண்டும்.
මේ නිසා අප මතක තබා ගත රටට ආර්ථික, සමාජීය, සංස්කෘතික නිදහස පූර්ණ ලෙස දිනා දීමේ දිනා ගැනීමේ මෙහෙයුම ඔබ අප සියලු දෙනා එකම අරගල බිමක අරගලකරුවන් වන බව අප සියලු දෙනා එකා වන්න මේ මාතෘ භූමිය වෙනුවෙන් තව දුරටත් කළ යුතු නිදහස් අරගලයක් තිබෙනවා.
அதனால் நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விடயம் நாட்டுக்கு பொருளாதார சமூக கலாச்சார சுதந்திரத்தை முழுமையாக வென்றெடுப்பதற்கான நடவடிக்கையில் நீங்களும் நாம் அனைவரும் ஒரே போராட்ட களத்தில் போராட்டக்காரர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் அனைவரும் இந்த தாய் நாட்டுக்காக தொடர்ந்தும் முன்னெடுக்க வேண்டிய சுதந்திர போராட்டம் ஒன்று இருக்கின்றது.
මේ මෙහෙයුම තුළ අපේ ජාතියට ආහාර නිෂ්පාදනය කරන ගොවියන් හා ධීවරයන් ලෙස ඔබට එහි භූමිකාවක් තිබෙනවා.
இந்த நெறிப்படுத்தலில் எமது தேசத்திற்கு உணவை உற்பத்தி செய்கின்ற அஹ், கமர்க்காரர்களுக்கும் அதே போலவே அஹ், மீனவர்களுக்கும் ஒரு வழிபாகம் இருக்கின்றது.
අපේ ජාතියට දැනුම නිෂ්පාදනය කරන ඒ දැනුමෙන් අනාගත පරම්පරාවන් පෝෂණය කරන
எமது தேசிய உற்பத்தி மூலமாக அறிவை விருத்தி செய்து எதிர்காலத்தை கட்டி வளர்க்கின்ற ஆசிரியர் என்ற வகையில் உங்களுக்கென ஒரு கடமை பொறுப்பு இருக்கின்றது.
ඔබට එහි කාර්යභාරයක් අපේ ජාතියේ නිරෝගී බව සුරකින සෞඛ්‍ය සේවයේ ක්‍රියාධරයින් ලෙස ඔබට එහි කාර්යභාරයක් තිබෙනවා.
எமது தேசத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்ற சுகாதார செயற்பாட்டாளர்கள் என்ற வகையில் உங்களுக்கு அந்த செயற்பொறுப்பு இருக்கின்றது.
අපේ පුරවැසි ආරක්ෂාව සහතික පොලිසිය සහ ආරක්ෂක අංශ ලෙස ඔබට එහි වගකීමක් තිබෙනවා.
எங்களுடைய பிரஜைகளின் பாதுகாப்பை உறுதி செய்கின்ற போலீசார் மற்றும் பாதுகாப்பு துறைக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது.
අපේ රට තුළ ශක්තිමත් නිෂ්පාදන ආර්ථිකයක් ගොඩනගන අපේ රටේ කාර්මිකරණය කරා ගෙන යන අපේ රටේ සේවා ආර්ථිකය ශක්තිමත් කරන ඔබ සියලු දෙනාට එහි සුවිශේෂී භූමිකාවක් තිබෙනවා.
எமது நாட்டுக்குள் பலம் பொருந்திய உற்பத்தி பொருளாதாரம் ஒன்றை கட்டியெழுப்புகின்ற எமது நாட்டை கைத்தொழிலாக்கத்தை நோக்கி வழிப்படுத்துகின்ற எமது நாட்டின் சேவை பொருளாதாரத்தை பலப்படுத்துகின்ற உங்கள் அனைவருக்கும் அதில் தனித்துவமான ஒரு வகிபாகம் இருக்கின்றது.
ඇඟලුම් කම්මල් සේවක සේවිකාවන්ගේ සිට කඳුකරේ තේ දළු නෙළන ගැහැණුන්ගේ මිනිසුන්ගේ සිට අපේ දුරස්ථ සිට දුරු රටවල අප වෙනුවෙන් වෙහෙසෙන්නන්ගේ සිට තොරතුරු තාක්ෂණයෙන් අපේ රට ඉහළට ගෙන යාමට පෙරදරන සංචාර කර්මාන්තයෙන් අපේ රට ඔසවා තබන්නට වෙහෙසෙන ඔබ සැමට භූමිකාවක්
இந்த ஆலை தொழிலாளர்களிலிருந்து மலையகத்தில் தேயிலை கொழுந்தினை பறிக்கின்ற அந்த அஹ், தொழிலாளர்கள் ஓ- களை உள்ளிட்டதாக தொலைதூர நாடுகளில் எமக்காக தேவையாற்றி வருகின்ற தகவல் தொழில்நுட்பம் மூலமாக எமது நாட்டை உயர்த்தி வைக்க அஹ், முயற்சி செய்கின்ற சுற்றுலா தொழில்துறையில் எமது நாட்டை உயர்த்தி வைக்க முயற்சி செய்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஒரு வகிபாகம் இருக்கிறது.
ගෝලීය ආර්ථික පද්ධතිය දුර්වලයෙකු නොවී ඒ සෑම ස්ථානයකම ඇලෙන පෑගෙන යටත් වැසියෙකු නොවී ආර්ථික තලය තුල අපේ නිදහස සාක්ෂාත් කරගන්නට නම් අප සියලු දෙනා එක්ව මේ මාතෘ භූමිය වෙනුවෙන් කැපවිය යුතුයි.
உலக பொருளாதார முறைமைக்குள் பலவீனமானவர்களாக அன்றி அந்த எல்லா இடத்திலும் நசுக்கப்படுகின்றவர்களாக இன்றி பொருளாதார அந்த மட்டத்திலே எங்களுடைய சுதந்திரத்தை வெற்றி கொள்ள வேண்டுமானால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தாய் நாட்டுக்காக அர்ப்பணிப்பை காட்ட வேண்டும்.
ඒ ආර්ථික නිදහස වෙනුවෙන් අපි කරන අරගලය තුල අපේ සමාජීය සංස්කෘතික නිදහස කිසිසේත්ම දෙවෙනි කොට සැලකීමට අප සූදානම් නැහැ.
பொருளாதார ஆஹ், சுதந்திரத்திற்கான போராட்டத்திற்குள் சமூக கலாசார சுதந்திரத்தை ஒருபோதுமே நாங்கள் இரண்டாம் பட்சமாக நினைக்க தயாராக இல்லை.
ඒ නිසා කලාකරුවන් ලෙස, ලේඛකයන් ලෙස, ජනමාධ්‍යවේදීන් ලෙස, ශාස්ත්‍රඥයන් ලෙස වෛරයෙන් ක්‍රෝධයෙන් අපවිත්‍ර කරනු ලැබූ අපේ ජාතික ආත්මය පවිත්‍ර කරන්න, සුවපත් කරන්න ඔබට ඇත්තේ අත්හැරිය නොහැකි වගකීම.
எனவே கலைஞர்கள் என்ற வகையில் எழுத்தாளர்கள் என்ற வகையில் ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் கல்விமான்கள் என்ற வகையில் பகைமையால் கண்கள் மூடப்பட்டுள்ள எங்களுடைய தேசத்தை அழுக்கடைந்த தேசத்தை நாங்கள் சுத்தமாக்க வேண்டும் குணப்படுத்த வேண்டும். அந்த விடயம் தொடர்பில் உங்களால் கைவிடப்பட முடியாத பொறுப்பே இருக்கின்றது.
එහිදී අපේ අපේ මේ ආගමික නායකයන් සුවිශාල වගකීමක් දරනවා.
அதற்காக எங்களுடைய மத தலைவர்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போலவே இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினர் அவர்களை பார்த்து பராமரித்துக் கொள்கின்ற பெற்றோர்கள் அன்புக்குரிய தாய்மார்கள் தக தந்தைமார்கள் என்ற வகையில் உங்களுக்கும் தனித்துவமான ஒரு செயற்பொறுப்பு இருக்கிறது.
හදා වඩා ගන්නා සුවසක් ආදරණීය මව්වරු ආදරණීය පියවරුන් ලෙස ඔබටත් එහි ඇත්තේ සුවිශේෂී කාර්යභාරයක්. ඒ වගේම හෙට දින මේ රට බාර ගැනීමට සූදානමින් අද දින සිට රට හදාරන දුවාදරුවන් ලෙස ඔබට එහි අද්විතීය භූමිකාවක් තිබෙනවා.
அதே போலவே நாளைய தினம் இந்த நாட்டை பொறுப்பேற்க தயாராக இருக்கின்ற பிள்ளைகள் என்ற வகையில் உங்களுக்கும் மிக உன்னதமான ஒரு பொறுப்பு இருக்கின்றது வகிப்பாகம் இருக்கின்றது.
මේ රටට අසීමිත ලෙස ආදරය කළ මිනිසුන්
இந்த நாட்டை நேசித்த மக்களின் தியாகம் கண்ணீர் இரத்தம் என்பவற்றின் மூலம் இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான குறுந்தடி எங்களுக்கு இவ்வாறு ஒப்படைக்கப்பட்டதோ அந்த கௌரவமான பொறுப்பினை எதிர்காலத்திலே ஒரு நாள் உங்களின் கைகளில் நாங்கள் ஒப்படைப்போம்.
අනාගතය අප විසින් ගෞරවනීය වගකීම මතු දිනයකදී ඔබට බාර කරනු 2025 පෙබරවාරි 4 වන යටත් විජිතකරණයෙන් නිදහස් වී වසර 77කට පසුව ජාතික නිදහස් සමරන අද දින ඔබට මම එක දෙයක් සපත කර කිව යුතුව තිබෙනවා.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நான்காம் தேதி காலனித்துவத்திலிருந்து விடுபட்டு எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் தேசிய சுதந்திரம் கொண்டாடப்படுகின்ற இன்றைய தினத்தில் நான் உங்களுக்கு ஒரு விடயத்தை சபதமளித்து கூறுகிறேன்.
ඔබට අප විසින් ඔබට අප විසින් බාර දෙනු ලබන රට අපට ඉතිහාසය විසින් බාර දුන් රට නොව ඔබ විශ්ව ව්‍යාපී පුරවැසියෙක් ලෙස ජීවත් වීමට ආස කරන ඔබේ පුරවැසි අභිමානය ගරු කරන දියුණු සංස්කෘතික මනුස්සත්වය සහිත රටක් වන බවයි.
உங்களுக்கு நாங்கள் கையளிக்கின்ற இந்த நாட்டை வரலாறு எங்களுக்கு ஒப்படைத்த நாடு அல்ல. நீங்கள் மிகச்சிறந்த பிரஜைகள் என்ற வகையில் விரும்புகின்ற உங்களுடைய பிரஜைகளின் அபிமானத்துக்கு மதிப்பளிக்கின்ற மிகவும் முன்னேற்றமடைந்த கலாச்சார மனதை கொண்ட மக்கள் என்ற வகையில் மனித நாகரிகத்தின் நாகரிகத்தில் தற்போது பெற்றுக்கொண்டுள்ள விஞ்ஞான ரீதியான தொழில்நுட்ப சிந்தனை ரீதியான வெற்றிகளை இலங்கை நாட்டின் பிரஜை என்ற வகையில் அனுபவிக்க உங்களுக்கு இருக்கின்ற உரித்தையினை உறுதி செய்கின்ற ஒரு நாடாக இதனை மாற்ற வேண்டும்.
එසේම මානව ශිෂ්ටාචාරය මේ වන විට අත්පත් කරගෙන ඇති විද්‍යාත්මක තාක්ෂණික සහ චින්තනමය ජයග්‍රහණ ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයේ පුරවැසි පුරවැසියෙකු ලෙස අත්විඳීමට ඔබට ඇති හෙළිකම තහවුරු කරනු ලබන රටක් වන බවයි. ස්ථිරසාර ලෙස අද ඔබ ඉදිරියේ මෙසේ පවසන්නේ.
அதற்காக நான் அவ்வாறு செய்வேன் என உறுதியாக கூறுகிறேன்.
ඉතිහාසය විසින් අපට උරුම කර මේ මහඟු අවස්ථාව මගහැර යාමට අපට කිසිදු යුක්ති සහගත අයිතියක් නොමැති වන නිසා.
வரலாறு எங்களுக்கு உரித்தாக்கி கொடுத்துள்ள இந்த மாபெரும் வாய்ப்பினை கைவிட்டு செல்ல எந்த விதத்திலும் தார்மீக உரிமை கிடையாது.
අප එසේ නොකළ බවට අනාගතය සාක්ෂිකරු වෙනවා.
நாங்கள் அவ்வாறு செய்யவில்லை என எதிர்காலம் செய்யாவிட்டால் எதிர்காலம் அதற்கு சான்று பகரும்.
එසේම අප විසින් ඔබ හට බාර දෙන අපේ ආදරණීය මාතෘභූමිය අපටත් වඩා වැඩි සෙනෙහසකින් අපටත් වඩා වැඩි ජවයකින් ඔබ විසින් අනාගතය වෙත ගෙන යන බව මට විශ්වාසයක්.
எனவே நாங்கள் உங்களுக்கு கையளிக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய தாய் நாட்டை எம்மை விட நேசத்துடன் அன்புடன் பலத்துடன் நீங்கள் எதிர்காலத்திற்காக முன்னெடுத்துச் செல்வீர்கள் என ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருக்கிறேன்.
මිනිසුන් ලෙස මේ පොළොවේ උපදින අපට ඇති අත්හැරිය නොහැකි වගකීම වන්නේ ලෝකේ වඩා උසස් මනුස්සත්වයක් සහිත තැනක් බවට පත් කිරීම.
நான் மனிதர்கள் என்ற வகையிலே இந்த உலகில் பிறக்கின்ற எமக்கு கைவிட முடியாத பொறுப்பாக அமைவது இந்த நாட்டை உயர்ந்த மனிதத்துவம் உள்ள இடமாக மாற்றுவது தான்.
එසේ මේ උසස් මනුස්සත්වය සමානව උකහා ගැනීමට සියලු මිනිසුන්ට අවකාශ සලසා දීමයි.
அவ்விதமாக உயர்வான மனிதத்துவம் உள்ள இடத்தை சமமான வகையில் அனுபவிக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் நாம் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
නිදහස වෙනුවෙන් වන අරගලය බැඳී ඇත්තේ මෙන්න මේ උද්භූත අරමුණු සමගයි.
சுதந்திரத்திற்கான போராட்டம் இதோ இந்த அஹ், நோக்கத்துடன் தான் பின்னி பிணைந்திருக்கின்றது.
මේ නිසා මේ නිදහසේ සිහිනය එක්ව දකිමු.
எனவே அந்த சுதந்திரத்தின் கனவை நாங்கள் ஒன்றாக காண்போம்.
ඒ සිහිනය එක්ව සැබෑ කරගනිමු.
அந்த கனவை ஒன்றாக உண்மையாக்குவோம், யதார்த்தமாக்குவோம்.
සමහර විට ඔබ සහ මම අප සියලු දෙනා එක්ව.
சில நேரங்களில் நீங்களும் நானும் நாம்.